இனிய வணக்கம். இந்த பதிவு வந்து போடலாமா போட வேணாமா அப்படின்னு வந்து நீண்ட சிந்தனைக்கு பிற்பாடு தான் இந்த பதிவை நான் வந்து போடுறேன். இது இந்த பதிவை போடுறதுக்கு எனக்கு வந்து உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த பதிவு போடுறேன். அதனால பதிவு வருவோம். கழகம் நல்ல கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், கழகம் நல்ல கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற தலைப்போட பேச தொடங்கும் போதே இதை சொல்லிட்டு நான் தொடங்கிறதுக்கு காரணம், நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா. அந்த பவள விழா கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பங்கேற்று பேசும்போது இந்த பாடலை பாடிட்டு தான் வந்து அந்த பேசவே ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க சொன்னது வந்து ரொம்ப வந்து முக்கியமான கருத்தா நான் நினைக்கிறது வந்து, திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது. தொண்டர்களை பார்த்து அவர் சொல்றார், நான் சொல்லல, தொண்டர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய இரத்தத்தால், மூச்சு காற்றால், உழைப்பால் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பவள விழா கொண்டாடுற இடத்துக்கு வந்திருக்கு, நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்தாய்ப்பா ஒரு கருத்தை வந்து தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர் வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து அதை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், ஆதரிக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான கருத்தை நான் நினைக்கிறது வந்து, திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து தொடங்கி இன்னைக்கு வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு ஆண்டை வந்து நிறைவு செய்திருக்கு, பவள விழா கொண்டாடி இருக்கு. அப்படின்னா வெள்ளி விழா ஆண்டு இருபத்தஞ்சு வருஷத்துல கொண்டாடுற வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடும் போது திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்துச்சு. பொன்விழா ஐம்பது வருஷத்துல பொன் விழா கொண்டாடும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்துச்சு. இன்னைக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுல வந்து பவள விழா கொண்டாடும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில இருக்கு அப்படிங்கிற கருத்தையும் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு அவரே வந்து சொல்லிட்டார், முதலமைச்சரே சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழக தலைவருங்கிற முறையில தலைவரே சொல்லிட்டார். சரி, அப்புறம் என்ன உனக்கு இதுல வந்து பிரச்சனை, தலைவரே சொல்லிட்டாரு, அதுதான் உண்மைங்கிறிய அப்படி சொன்னா, அவர் வந்து பெரிய மிகப்பெரிய கூட்டத்தில் பேசுறாங்க, அவங்க நீண்ட நேரம் வந்து எடுத்துட்டு பேச முடியாது, அதனால முக்கியமான கருத்தை தான் பேசுவாங்க, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதை வந்து இந்த தொண்டர்கள் எப்படி வந்து இந்த கட்சிக்கு உழைச்சாங்கிறத வந்து நான் வந்து சொல்ல வந்து கடமைப்பட்டிருக்கேன். தொண்டர்கள் வந்து கட்சி அண்ணா அவர்கள், அண்ணா வந்து பத்தி பேசுறேன்னா அண்ணா பேசுறதுக்கு எனக்கு வந்து தகுதி இருக்கு, உரிமை இருக்கு, தகுதி இருக்கு. ஏன்னா எனக்கு பேர் வச்சது வந்து அறிஞர் அண்ணா அவர்கள். எங்க ஊர்ல சொந்த ஊர்ல வந்து பேர் வச்சாங்க அறிஞர் அண்ணா அவர்கள். எங்க சொந்த ஊர்ல கூட்டம் போட வந்து அந்த கூட்டத்தில் எனக்கு வந்து பேர் வைத்தார். பிறந்த அறிஞர் அண்ணா, மறைந்த மாமேதை அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து எனக்கு வந்து பேர் வச்சது, அன்பழகன்கிற பேரை வச்சது வந்து அண்ணா தான் வச்சார். எனக்கு பதினோரு வருஷத்துல வந்து நான் வந்து அரசியலில் வந்து வந்தேன். அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் நான் பள்ளி பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியேந்தி அரசியலுக்கு வந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு பிரிந்த போது தீவிர அரசியலுக்கு வந்தவன். எழுபத்தி ரெண்டு அப்படின்னா பார்த்துங்க, இப்ப வந்து வருஷம் என்னாச்சு, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வருதுங்களா? இருபத்தெட்டு நாள் முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வருஷம். இந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துல இரண்டு ஆண்டுகள் நான் வந்து தீவிர அரசியலில் இல்லை. தீவிர அரசியலில் இல்லாததுக்கு காரணம் வந்து எனக்கு ஒரு சாலை விபத்து. அந்த விபத்தின் காரணமாக நான் உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால தீவிர அரசியல்ல இல்லை. ஆனா சமூக ஊடகத்துல நான் வந்து தீவிரமா கொள்கை பணி ஆற்றிக்கிட்டு இருக்கேன் திமுகவுக்காக. அது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய பதிவை வந்து பார்க்குறவங்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆக மொத்தம் முன்னாடி ஒரு அறுபத்தி ஏழு அஞ்சு சேர்த்து இந்த ரெண்டு வருஷத்தை கழிச்சுட்டு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பயணித்திருக்கிறேன். முதலமைச்சர் சொன்னாங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த கட்சிக்கு உழைச்சிருக்கா சொன்னாங்க. நீ அவரோட பெரிய சீனியர் அண்ணா, நான் வந்து என்னோட வயசு ரெண்டு வயசு அவருக்கு அதிகம், நான் அவரோட பெரிய சீனியர் இல்லை. அவர் பதிமூணு வயசுல அரசியலுக்கு வந்தார் சொல்றார், நான் பதினோரு வயசுக்கு அரசியலுக்கு வந்தார் நான் சொல்றேன். எனக்கு உரிமை இருக்கு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க ஆய்வு பண்ணிக்கலாம், விசாரணை பண்ணிக்கலாம். இதுல எனக்கு வந்து உண்மையை பேசுறதுக்கு வந்து எந்த தயக்கமும் இல்லை. சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த திமுக எப்படி வளர்ந்தது? திமுக வளர்ந்ததுன்னா அவர் அவரே சொல்லிட்டாரு. அதாவது கட்சி அண்ணா சொல்லிட்டாருன்னா இவனும் குடும்பத்தை பார்க்க மாட்டான், சோறு திங்க மாட்டான், சாப்பிட மாட்டான், குடும்பம் எக்கடா கெட்டு போனா போட்டுன்னு சொல்லி கட்சி வேலையை பார்த்தவங்களாம் ரொம்ப பேர் இருக்காங்க. அந்த குடும்பங்கள்லாம் இன்னும் இருக்கு, இல்லாம இல்ல. அந்த குடும்பங்கள் கட்சிக்காகவே வாழ்ந்தவர்கள், கட்சிக்காகவே தன்னுடைய சொத்தை அழித்தவர்கள், சொத்தை இழந்தவர்கள், கட்சிக்காக பொண்டாட்டியை இழந்தவங்க. குடும்பத்துல இருந்து பொண்டாட்டி பிரிஞ்சு போடுவா, என்னையா நீ இப்படி இருக்கியே, கட்சி கட்சின்னு போறியே, இந்த குடும்பம் என்ன ஆகுறதுன்னு. பிள்ளைகளை சரியா படிக்க வைக்க முடியாது, படிக்க வைக்க மாட்டாங்க. கட்சி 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 அவங்க உயிர் மூச்சு கட்சி தான். அதான் வந்து முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கார், திமுக தலைவர், உயிர் மூச்சு, உங்களுடைய உயிர் மூச்சு தான் கட்சின்னு. அப்படி கட்சி வளர்த்ததுனாலதான் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை பவள விழா கொண்டாடுறத கொண்டாடுற அளவுக்கு இந்த கட்சியை வளர்த்து உருவாக்கி விட்டவர்கள் தொண்டர்கள் அப்படிங்கிறத மேடையில பேசுறதோட நிறுத்தாதீங்க. நீங்க நான் சொல்ல வர்றதுதான், மேடையிலோட பேசுறதோட நிறுத்தாதீங்க.
உங்களுக்கு தகவல் வந்ததுன்னா, ஏதாவது வந்து குற்றம் குறைகள்னு தகவல் வந்ததுன்னா அதை பத்தி விசாரிங்க. உரிய முறையில விசாரிச்சு யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் நடவடிக்கை எடுங்க. மந்திரி தப்பு பண்ணியிருந்தாலும், மாவட்ட செயலாளர் தப்பு பண்ணியிருந்தாலும், ஒன்றிய செயலாளர் தப்பு பண்ணியிருந்தாலும், இந்த புகார் கொடுத்த நபரே தப்பு பண்ணியிருந்தாலும் நடவடிக்கை எடுங்க. அப்பதான் கட்சி வந்து உருப்படும் நான் அப்படின்னு நான் சொல்றேன். நான் சொல்ல வரேன். இதை வந்து நான் சொல்லலாமான்னா எனக்கு சொல்ல உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு, எனக்கு கடமை இருக்குங்கிறனால நான் சொல்றேன். இடிப்பரா மன்னன் ஏமரா மன்னன் இடிப்பார் இலானும் கெடும் அப்படிங்கிற வந்து வள்ளுவர் பெருந்தொகை குரலுக்கு இணங்க இந்த கருத்தை நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்ல வந்து எனக்கு வந்து சக உரிமை இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, வந்து ஊர் முச்சுல என்ன நடக்கிறது அப்படிங்கறத வந்து முகநூலில் வந்து நண்பர்கள் பகிர்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முச்சுல எனக்கு முகநூலில் நண்பர்கள் இருக்காங்க, முகநூலில் பகிர்றாங்க இது மாதிரி பதிவு போடும்போது. அதை பத்திலாம் நான் பேச வரல. இங்க கண்ணுக்கு தெரிஞ்சு என்ன நடக்குது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பெரிய பெரிய சோதனைகளை சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதல் முதலா தேர்தலை சந்திக்கும் போது சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது இடங்களை வெற்றி பெற்றது. சென்னையில் ஆரம்பித்து வடார்கா வடார்காடு வடார்காடு தென்னார்காடு அப்ப அதுதான் இருந்துச்சு. டெல்டா மாவட்டம், தஞ்சை மாவட்டம், இந்த மாவட்டங்கள்ல தான் இந்த நாற்பத்தி ஒன்பது இடங்களையும் வெற்றி பெற்றுச்சு. வேற இடத்துலலாம் வந்து ஜெயிக்கவும் முடியல, வெற்றியை பெற முடியல. அந்த அளவுக்கு உயிர் மூச்சு உள்ள ஒரு மாவட்டத்தின் கழக தொண்டனாக நான் பேசுகிறேன். இப்பொழுது நடப்பு நடைபெற்று இருக்கின்ற நடைமுறைகள் சரியாக இருக்கின்றதா? மாவட்ட செயலாளர்கள் சரியாக செயல்படுகிறார்களா? ஒன்றிய செயலாளர்கள் சரியாக செயல்படுகிறார்களா? உழைக்கின்ற தொண்டர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கிறார்களா? கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கிறதா? அவருடைய கருத்துக்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறதா, பேசப்படுகிறதா? அவர்களுக்கு இது இதுக்கு மேல நான் அதுல வந்து விவரம் வந்து பேச விரும்பல. எதுவுமே நடக்கல. எங்க மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதுல மாவட்ட செயலாளர் ஒரு சுயநலவாதியாக இருக்கிறார். அவருக்கு ஜால்ரா போடுறவங்க எத்தனை பேரா இருந்தாலும் ஜால்ரா போடுறவங்களுக்கு தான் வந்து அவர் வந்து துணை இருக்காரு. கட்சியில வந்து உள்ளாட்சி தேர்தலில் கட்சியில உழைக்கிறவனுக்கு சீட்டு கொடுக்கறது இல்ல, அவருக்கு வந்து ஜால்ரா போடுறவனுக்கு சீட்டு கொடுக்கிறாரு. அது மாதிரி பல இது சில செய்திகளில் சொல்ல முடியாத பல நிகழ்ச்சிகளை அவர் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒன்றிய செயலாளர் அதே எங்களுடைய சீர்காழி ஒன்றிய செயலாளர் அதையே பின்பற்றுகிறார். இதுதான் என்னுடைய கருத்து. இதை வந்து நான் வந்து பொது வழியில பேசலாமான்னா பொது வழியில பேசக்கூடாதுன்னு மூணு வருஷமா நான் இருந்துட்டேன். மூணு வருஷமா இருந்துட்டேன். மூணு வருஷமா வந்து இது வரைக்கும் வந்து மூணு நாலு முறை தலைமை கழகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருங்கிற முறையில நான் வந்து கோரிக்கை முன்ன அனுப்பியிருக்கேன். இது மாதிரி செய்யறாங்க, இந்த மாதிரி நடக்குது, நடவடிக்கை எடுங்கன்னு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல.
முதலமைச்சர் செல்லுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சாலை விபத்து ஏற்பட்ட நான் பாதிக்கப்பட்டதுக்காக எனக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து காவல்துறை அநீதி கொடுத்துட்டு நினைச்சிருக்குன்னு இரண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து கோரிக்கை மனு அனுப்பிட்டே இருக்கேன், நினைவூட்டல் மனு அனுப்பிட்டே இருக்கேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்படிலாம் இருந்துன்னா இந்த வந்து இவங்க வந்து நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். எந்த காரணத்தை மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தொடர வேண்டும் என்பதில் எனக்கு முழு உடன்பாடு உண்டு, நம்பிக்கை உண்டு. ஆனா கட்சியில உழைக்கிறவனை மதிக்கிறவனுக்கு மேடையில சொல்லிட்டு கட்சியில உழைக்கிறவனை காலை பிடிச்சி இழுத்து குழி தோண்டி புதைக்காதீங்க அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேல நான் பேச விரும்பல. பேசுனா நான் பாட்டுக்கு நிறைய பேசிட்டு இருப்பேன், அது வானான்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.